என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இது ஜெபத்தின் காலம், இது தேவனை தேடும் காலம். ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை எல்லாரையும் ஜெபிக்கும்படி சொல்லுகிறார். நீங்கள் தனியே ஜெபிக்க பழகுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஜெபம் பண்ணும்படி உற்சாகப்படுத்துங்கள். குடும்பமாய் ஜெபம் பண்ணுங்கள். கணவன் மனைவியாய் தேவனை தேடுங்கள். குழுவினராய் இணைந்து ஜெபியுங்கள். சபையாராய் இணைந்து தேவனை தேடுங்கள். ஒருவேளை Bible Calls மூலமாய் நடத்தப்படுகிற ஜெபத்திலே நீங்கள் பங்கு பெற விரும்பினால் திரையில் காணுகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு google மீட்டுடைய லிங்கை வாங்கி நீங்களும் ஜெபத்திலே கலந்து கொள்ளலாம். இன்றைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 20:1. ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. இந்த வசனம் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறது. ஒன்று, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆண்டவர் அனுதினமும் ஜெபிக்கும்படி சொல்லுகிறார். அதே நேரத்தில் ஆபத்து நாளிலே அவரை நோக்கி கூப்பிடும்படி கேட்கிறார். நம்முடைய அலுவலகத்திற்கு ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஜெப வேண்டுதல்கள் தொலைபேசியின் மூலமாயும் WhatsApp மூலமாயும் இமெயில் மூலமாகவும் வருகிறது. மக்களுடைய வாழ்க்கையிலே ஆபத்தான நேரங்கள், நெருக்கமான நேரங்கள், ஐயோ திடீரென்று இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது, அவசரமாய் தியேட்டருக்கு எடுத்துச் செல்கிறார்கள் என்றெல்லாம் எத்தனையோ அவசரமான ஜெப வேண்டுதல்கள். ஆண்டவர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்கிறார். நீங்கள் அன்றாடம் தேவனை நோக்கி கிரமமாய் ஜெபிக்கும் பொழுது ஆபத்து நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். சிலர் ஆபத்து நேரத்தில் மாத்திரம்தான் ஜெபிப்பார்கள். பல வாலிபர்கள் தேர்வு நேரத்தில் மட்டும்தான் ஜெபிப்பார்கள். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த எக்ஸாம் இருக்கிறது, எனக்கு உதவி செய்யும், இன்றைக்கு இந்த எக்ஸாம் இருக்கிறது, உதவி செய்யும். கடைசி எக்ஸாம் முடிந்தவுடன் ஜெபமும் முடிந்துவிடும். வாலிப பிள்ளைகளை நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. கிரமமாய் அன்றாட ஒரு ஜெப பழக்கத்தை வளர்த்து கொண்டால் ஆபத்திலே உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார். கூடவே வசனம் சொல்கிறது, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமாவதாக. அப்படி என்றால் ஆபத்து நாளில் ஜெபத்தை கேட்பது மாத்திரமல்ல, அந்த ஆபத்தில் ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமாகவும் மாறிவிடுகிறாராம். அதற்கு பின்னுள்ள நாட்களிலும் தேவன் அடைக்கலமாய் மாறிவிடுகிறார். ரெண்டு காரியத்தை செய்கிறார், ஜெபத்தை கேட்கிறார், அடைக்கலம் கொடுக்கிறார். அப்படி என்றால் ஆபத்து நாளில் சத்துருவாகிய பிசாசு உங்களை அழிக்கும்படி கிரியை செய்கிறான் என்றுதானே அர்த்தம். ஆகவேதான் தேவன் அடைக்கலம் கொடுக்கிறார். பிசாசு உனக்கு விரோதமாய் வரும்பொழுது நான் உனக்கு அடைக்கலம் தருகிறேன் என்று கர்த்தர் உங்களை காக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய அடைக்கலத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தாரை ஆண்டவருடைய அடைக்கலத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்கள் வருமானம், உங்கள் ஊழியம் எல்லாத்தையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஜெபமும் கேட்கப்படும். ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமும் தருவார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனே, உன்னதமான ஆண்டவரே, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக.
யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக என்ற வார்த்தையின்படி உங்க ஜனங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் கர்த்தர் மாறிவிடுவீராக. ஆபத்தில் ஜெபத்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் அடைக்கலம் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ, நான் எங்கு செல்வேன், யார் எனக்கு உதவி செய்வார், யார் என்னை காப்பாற்றுவார் என்று கண்ணீரோடு வேண்டிக் கொள்கிற ஒவ்வொருவரையும் நீர் அடைக்கலம் தந்து காக்க போறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. மனதார உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்து கொள்ள வேண்டும் என்று அடியாள் ஜெபிக்கிறேன். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆபத்து நாளில் உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஆண்டவர் பதில் கொடுப்பார், அடைக்கலம் தருவார், அற்புதமாய் நடத்துவார். இது தேவனை தேடும் காலம். தேவனை தேடுங்கள், தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றி நாள். God bless you.